வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி தொண்டாமுத்தூர் டு தேவனூர் புது ரோடு. இதாங்க நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி தேவனூர் புது ரோடு. பாருங்கள், இருபத்தி ஏழு பஸ் போது பாருங்க. பொள்ளாச்சி தங்கம் தேட்டர் சமத்தூர். பாருங்க, அவ்வளோ பச்சை பச்சையாக நிற்குது. தொண்டாமுத்தூர் பொள்ளாச்சி ஏரியா பாருங்கள். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி. தாங்க தேவனூர் புதூர் ரோடு. பொன்னாண்ட கவண்டனூர் டு தேவனூர் புதூர். இங்கே தேவனூர் புதூர் நாலு கிலோமீட்டர், லெஃப்டில் வீர வீரல்பட்டி மூணு கிலோமீட்டர். இருபத்தேழு ஒன்று பஸ் வருதுங்க. பொள்ளாச்சி, சமத்தூர், கரட்டுப்பாளையம், தொண்டாமுத்தூர், தேவனூர் புதூர், அர்த்தநாரிபாளையம், இருபத்தேழு நம்பர் பஸ். நேராக போனால் தேவனூர் லெஃப்ட்டு பெரிய மாம்பழத்துப்பட்டி, ரைட்டில் கரையாம்பாளையம். பாருங்கள் எவ்வளோ பச்சை பச்சையாக நிற்குது. தொண்டாமுத்தூர், கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி, பொள்ளாச்சி தேவனூர் புதூர் ஆலியார் டேம் அருகே. மழை லேசாக பெய்து கொண்டுள்ளது. மழை தற்போது லேசாக பெய்து கொண்டுள்ளது. தாங்க எஸ் நல்லூர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் பொள்ளாச்சி எஸ் நல்லூர் தேவனூர் புதூர் அருகே. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பொள்ளாச்சி ஏரியா, கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி.
பாருங்க, தென்னை மரங்கள் சூழ்ந்த பகுதி. இதாங்க கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி. இதோட கோயம்புத்தூர் மாவட்டம் முடிவடைகிறது. இதாங்க இதோட கோயம்புத்தூர் மாவட்டம் எல்லை முடிவு. நன்றி, மீண்டும் பாருங்க. அடுத்தது வந்து திருப்பூர் மாவட்டம் உதயமாகிறது. பாருங்க, இதுல திருப்பூர் மாவட்டம் பஸ் வருது பாருங்க. ஐம்பத் பொள்ளாச்சி தேவனூர் போகிற பஸ். இப்போ வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் முடிஞ்சு திருப்பூர் மாவட்டம் அதிகமாகுது. ஐயா பெரிய ரோடு கிராஸ் பண்ணுறாரு. இதாங்க செல்லப்பம்பாளையம். நீங்கள் பார்த்து கொடுப்பது திருப்பூர் மாவட்டம் செல்லப்பம்பாளையம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது செல்லப்பம்பாளையம், திருப்பூர் மாவட்டம் செல்லப்பம்பாளையம். உடுமலை மேற்கு ஒன்றியம், திருப்பூர் தெற்கு மாவட்டம் செல்லப்பம்பாளையம்.